ஏ ரோஸ், உனக்கு ஒரு தெரியுமா? நம்ம வீட்டெல்லாம் தாண்டி போனா பொருட்காட்சி போட்டிருக்காங்களாப்பா. அங்க விதவிதமான பொருள்லாம் விக்கிறாங்களா. அப்புறம் விலங்குகள்லாம் கூட இருக்காப்பா. விலங்குகள்லாம் சர்க்கஸ் பண்ணா. ஏ ஓவியா, என்ன சொல்ற? உண்மையாவா? அப்பனா சூப்பரா இருக்கும் போலயே. அப்ப நம்ம எல்லாரும் போலாமா? கவின் மயில்லாம் வரட்டும்.
காய் வாங்குறீங்களா? காய் காய் காய்மா காய், தக்காளி வெங்காயம் உருளைக்கிழங்கு பூசணிக்காய், காய்மா காய்
ஏய் ஓவியா, காய்லாம் வந்திருக்க பாரு. உங்க அம்மா காய் வாங்கணும்னு சொன்னாங்கன்னு சொன்னேன், போய் அவங்க கிட்ட சொல்லிட்டு வா, காய் வாங்கட்டும்.
காய்மா காய். பாப்பா அம்மா வர சொல்லுமா, அம்மா காய் கேட்டாங்க. இன்னைக்கு உருளைக்கிழங்கு கிலோ எண்பது ரூபாய், தக்காளி கிலோ எண்பது ரூபாய், ரொம்ப சீப்பாதான் இருக்கு. வாமா காய்மா காய்.
அங்கிள் இருங்க, நான் எங்க அம்மா கிட்ட கேட்டு வந்து சொல்றேன். ஆனா உங்களுக்கு முன்னாடி ஒரு அங்கிள் வந்தாங்க. அவங்க ரெண்டு கிலோ வெங்காயம் நூறு ரூபா, மூணு கிலோ தக்காளி நூறு ரூபான்னு வித்தாங்க. எங்களை ஏமாத்த பாக்குறீங்களா சின்ன பிள்ளைன்ட்டு? ரொம்ப விலை அதிகமா சொல்றீங்க.
பாப்பா இதுதான் என்னோட விலை, வேணா வாங்கலைன்னா வழி விடு. ஏற்கனவே உங்க அம்மா வாங்கின கடன் இரநூறுபாவே தரவே இல்லை.
அச்சச்சோ அச்சச்சோ, பசங்களாம் எங்க இருக்காங்கன்னு தெரியலையே. ஓவியா ரோஸ் எல்லாரும் எங்க இருக்கிறீங்க? உங்களை தான் நான் தேடி வந்துகிட்டு இருக்கிறேன். எங்க இருக்கிறீங்க? இங்கதான் இருக்கீங்களா? உங்களுக்கு ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும்னு வந்தேன். நம்ம வீட்டுக்கு பக்கத்துல ஒரு ஜூ ஓபன் பண்றாங்கல்ல, பார்க்கு. அங்க புலி ஏத்திட்டு போறாங்களாம். புலி ஏத்திக்கிட்டு போற வண்டி நம்ம வீட்டை தாண்டி தான் போகுமா. இந்த தெருவுல தான் அந்த வண்டி வருதான். அதனால நான் உங்கள்ட்ட சொல்லலாம்னு வந்தேன். புலியில வண்டி வருதே.
டேய் என்னடா உளர்ற? புலில வண்டி வருதா? வண்டியில தான் புலி வரும். நம்ம அங்கிருந்தே பார்க்கலாமா அப்ப?
ஆமா ஆமா ஆமா, நான் பார்த்தேன் பக்கத்து தெருக்கு வந்துருச்சு. அடுத்து நம்ம வீட்டை தாண்டி தான் அந்த வண்டி போகணுமே. முகின்ட்ட சொல்லிட்டேன், இதோ வந்துட்டேன் பாரு, வந்துட்டேன் பாரு. முகினே உனக்கு தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், சீக்கிரமா வாடா. ஏ கவினே, நான் தோட்டத்துக்கு போயிருந்தேன். ஆனா நீ சொன்ன பத்தியா புலி வண்டியில வருதுன்னு, அதனால எல்லாத்தையும் விட்டுட்டு வந்துட்டேன்டா. சரி முகினே, சொல்றதை கேளு. வண்டியை கொண்டு போய் ஓரமா விட்டுட்டு சீக்கிரமா வா. இந்த இடத்துல இன்னும் கொஞ்ச நேரத்துல வந்துரும். ஹே ஹே, நாங்க எல்லாரும் புலி பார்க்க போறோம், புலி பார்க்க போறோம். இனிமே நம்ம ஜூக்கு நம்ம வீட்டை தாண்டி போவோம்ல, அதனால நம்ம இங்க இருந்தே பார்க்கலாம் புலி.
ஹே பாப்பா, போய் உங்க அம்மாட்ட இரநூறுபா கடன் தரணும், அதை வாங்கினு வாமா. அதுக்கப்புறம் தக்காளி வெங்காயம் கேட்டாங்க, வேணுமா நீ கேட்டணுவா?
ஏ புலி வண்டி வந்துருச்சு. வாவ், புலி வண்டி வந்துருச்சு. Wow super.
எவ்வளவு பெரிய புலி பாரு, எவ்வளவு பெருசா இருக்கு.
ஐயோ அங்க பாருங்க கூண்டுக்குள்ள. ஐயோ
ஏய், இது பெரிய மண்டை வச்ச மண்டை பத்திர புலி போலடா. இவ்ளோ பெருசா இருக்குது பாரு, வண்டியோட பெருசா இருக்குதுடா.
எப்பா எவ்வளவு பெரிய புலி. இந்த புலி கூண்டுக்கே பத்தல பாத்தியா இல்லையா ரோஸ்? அங்க பாரு, இந்த புலியை கொண்டு போய் அங்க கட்டியே போட முடியாது போல. ஐயோப்பா பாக்குறதுக்கு பயங்கரமா இருக்குது. அங்கிள் தள்ளிக்குங்க அங்கிள், இந்த வழியில தான் புலி போவோம்.
ஹே மேன், உனக்கு காது கேக்குதா இல்லையா? ஹார்ன் அடிக்கிறது. கொஞ்சம் ஓரமா வண்டி எடுத்துட்டு போய் போட்டா என்ன? நடு ரோட்ல போட்டு வச்சிருக்கிற வண்டி அந்த பக்கத்து எடுத்துட்டு போ சீக்கிரமா, நான் இந்த இடத்த விட்டு போகணும்.
என்னப்பா குறுக்கா காய் வித்துட்டு இருக்கிறது தெரில, நீ பாட்டில் சூவை போட்டுட்டு இந்த வழியை எடுத்துன்னு போனா நான் என்ன பண்றது? கொஞ்ச நேரம் நெல்லு காய் வித்துக்கிறேன்.
தம்பி சொல்றத கேளு, இது ஜூக்கு போக வேண்டிய புலி ரொம்ப மோசமானது, வழி விடு, இல்லைன்னா நீ வியாபாரமே பண்ண முடியாது சொல்லிட்டேன்.
சாரே, ஒழுங்கா சொல்றதை கேளுங்க. நான் தினமும் வந்து போற ஏரியா இது. அது மட்டும் இல்ல, பக்கத்து வீட்டாண்ட எனக்கு இரநூறுபா கடன் தர வேண்டியது. அவங்க தராம நான் வண்டியை நவட்ட போறது இல்ல. நீங்க வேணா சுத்திட்டு போங்க பக்கத்து தெருவுக்கா.
ஓஹோ, நீ அப்படி வரியா? அப்பனா வேற வழியே இல்ல. இந்த வண்டியை நீ நவட்டுறா, நான் நானே நவட்டிக்கிறேன்.
வேணாம் வேணாம், சொல்றதை கேளுங்க. ஆ அம்மா,
தள்ளுறா. இந்த வண்டியை என்ன பண்றது மட்டும் பாரு. இவ்வளவு பேசுறியா நீ?
வேணாம், என்னோட காய் வண்டி மேல கைய வைக்காதீங்க, சொல்றதை கேளுங்க.
பக்கத்துல ஜூ ஓபன் பண்றோம், எவ்வளவு பெரிய ஆள் நாங்க. நீ சாதாரண ஒரு காய்கறி விற்கிறவன் வந்து என்னென்ன பேசிட்டு இருக்கிற.
குட்கா, உன்னை சும்மா விட மாட்டேன்.
இப்ப என்ன பண்றது மட்டும் பாரு. நான் சொல்லும் போதே கேட்டிருந்தா உனக்கு இந்த நிலைமை தேவையா?
என்னை கீழே தள்ளிட்டல, உன்னை சும்மாவே விட மாட்டேன். என்னோட காய் வண்டி நான் தினமும் வியாபாரம் பண்ற இடம் இது. நீ என்னாண்ட வந்து பிரச்சனை பண்ணினுக்கிறல்ல, நான் பழைய ரவுடிடா. இப்ப எப்படி அடிக்கிறேன்னு மட்டும் பாரு உன்னைய. யாய், என் கோபத்தை கிளப்பிட்டல்ல, இன்னைக்கு நீ நான் நானான்னு பார்க்கலாம். என்னோட ஃபைட் பண்ணி நீ நான் உன்னால ஜெயிக்கவே முடியாது. என்ன பண்ற மட்டும் பாரு. இந்தா வாங்கிக்கோ, இந்தா வாங்கிக்கோ, இந்தா வாங்கிக்கோ. நான் பழைய ரவுடிடா. என்னோட கராத்தா கும்பு ஃபைட்லாம் நீ பார்த்தேன்னு வச்சுக்கோ, நான் பேக் பெல்ட்டுடா. இதோ வாங்கிக்கோ, அடிய பாரு. அடுத்த ஷாட்டு பாக்குறியா? இதோ வாங்கிக்கோ. பயங்கரமா நான் சண்டை போடுவேன். என்கிட்ட மோதிர வேலை வச்சுக்காத.
அச்சோ, அங்க பாரு, அந்த காய்கறிக்காரர் எப்படி பயங்கரமா அடிக்கிறாருன்னு. ஏதோ இங்க நடக்க போகுது.
பசங்களா பசங்களா, நான் சொல்றதை கேளுங்க. என்னால முடியல, இவன் பயங்கரமா அடிக்கிறான். ஆனா இவனை சும்மா விட மாட்டேன். யாராவது ஹெல்ப்புக்கு கூட்டிட்டு வாங்க. இந்த புலி ரொம்ப மோசமானது.
என்னது ஹெல்ப்புக்கு வேணுமா? இப்ப என்ன பண்ற மட்டும் பாரு. என்னோட காய் வண்டியை தள்ளிட்டல்ல, அந்த உன்னோட புலி வண்டி எப்படி போகுதுன்னு பாக்குறேன். என் காய் வண்டியை தள்ள பார்த்தல்ல, இப்போ உன் புலி வண்டியை சாதிச்சிட்டேன் பாரு. என்னை பத்தி பின்னாடி ஏரியால கேட்டு பாரு, நான் மோசமானவன்லயே பயங்கரமானவன்.
நோ நோ நோ, அந்த புலி ரொம்ப மோசமானது. அச்சோ, அந்த புலி ரொம்ப ரொம்ப மோசமான புலி ஆயிடுச்சு. அந்த புலியை கீழே தள்ளிட்டியா? என்ன நடக்க போகுதுன்னு தெரியலையே. பசங்களா ஓடுங்க.
ஆகா, என்னடா வேலைக்கு ஆகாது. டேய் முகினே, இடத்த காலி பண்றா, மாட்டிக்கணும்டா மாட்டிக்கணும். ஆகா, புலி மெலி எட்டி பாக்குது பாரு. நான் தம்பி அப்படியே மேல ஓட்டு மேல ஏறி போய் உட்கார போறேன். ஏ ஓவியா ரோஸ், வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்காம இடத்த காலி பண்ணுங்க. இல்லனா அந்த புலி பயங்கரமா கடிச்சிடும், பயங்கரமா. சீக்கிரமா ஓடுங்க, ஓடுறா முகினே. அச்சச்சோ, ஆ, அந்த புலி வந்துருச்சே வெளியில. நான் தெரியாம வந்துட்டேன் கீழே. இப்ப கடிக்க போதும் மேல. நான் தப்பிச்சிட்டேன்டா. டேய் எல்லாரும் ஓடிடுங்க இந்த இடத்த விட்டு. ஓவியா ரோஸ், அந்த புலி வெளியே வர பாக்குது, ஓடுங்க. ஆகா, வெளியே வந்துச்சு, ஓடுங்க.
ஓவியா, அமைதியாவே இரு. புலி அசையாம இருந்தாதான் கடிக்காம இருக்கும். நீ அசைச்சிடாத. அதுக்கப்புறம் நம்ம பக்கத்துல வந்து நம்மள கடிச்சிட போகுது. ஐயையோ.
No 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 no
புலி என்ன கடிச்சிருச்சு.
ஏய் புலி சொல்றது கேளு.
காலு காலு காலு. ஏய் புலி புலி சொல்றதை கேளு. ஆய் ஆய் ஆய், கடிக்காத கடிக்காத என்ன, கடிக்காத கடிக்காத என்ன, கடிக்காத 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 சொல்றதை கேளு.
நோ, போ போ சொல்றது கேளு பசங்களா, யாரோ ஹெல்ப் கூப்பிடுங்க.
புலி என்ன கடிக்குது
இந்த புலி ரொம்ப பயங்கரமானது, உங்களே கடிச்சிரும். சீக்கிரமா யாராவது ஹெல்ப்புக்கு வர சொல்லுங்க.
ஆகா, தெரியாம இந்த புலி
சீக்கிரம் வர சொல்லுங்க. ஏ புலி சொல்றதை கேளு போ.
ஆமி அங்கிள், நான் ஹல்க் அங்கிள்கிட்ட சொல்லிட்டேன், இன்னும் கொஞ்ச நேரத்துல வந்துருவாங்க, அட்ஜஸ்ட் பண்ணிக்கங்க.
பயங்கரமா கடிக்குது இந்த புலி. அடே படுபாவி சண்டாளா, சீக்கிரம் வர சொல்றா ஹல்க.
ஓ my காட், இங்க என்ன நடக்குது?
அதுக்குள்ள என்ன சாப்பிட்டுரும் போலயே.
இங்க என்ன நடக்குது? ஓ my God, புலி! இந்த புலியை யாரு கேட்ட விட்டு திறந்து விட்டது? இந்த புலி எப்படி வெளியே வந்துச்சு?
அங்கிள், அவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டாங்க அங்கிள். அவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டு புலியை ஓபன் பண்ணி விட்டுட்டாங்க. புலி எல்லாரையும் வந்து கடிக்குது, காப்பாத்துங்க எல்லாரையும்.
நல்ல வேளை ஹல்க் வந்துட்டீங்க நீங்க. நீங்க மட்டும் வரலன்னா என்னோட உயிர் என்ன ஆகுறது? என் கையை பாருங்க, பயங்கரமா கடிச்சு வச்சிருச்சு.
யாரு வந்தது ஹல்கா? சீக்கிரமா இந்த புளிய பிடிப்பா. அந்த புலியோட தொல்லை தாங்க முடியல, தெரியாம சண்டை போட்டேன். ஐயோ ஹல்கே போட்டு கடிக்குதே.
நோ நோ, நீ யாருக்கிட்ட மோதிர தெரியுதா? யாருக்கிட்ட மோதிர தெரியுதா? ஹல்க், ஹல்க் கிட்ட மோதிர. இப்போ உன்னை என்ன பண்றேன்னு மட்டும் பாரு. என்னை உன்னால ஒண்ணும் பண்ண முடியாது புலி. நான் ரொம்ப மோசமானவன். நீ சின்ன பசங்களை வேணா கடிக்கலாம். திரும்ப வரியா? வா வா, இந்தா வாங்கிக்கோ. அடுத்த அடி இந்தா வாங்கிக்கோ. யாருக்கிட்ட மோதிர தெரியுதா? நீ மோதுறது ஹல்க் கிட்ட. அடுத்த அடி பாக்குறியா? இந்தா வாங்கிக்கோ. இப்ப அடுத்து உன்னை என்ன பண்ணணும்னு எனக்கு நல்லாவே தெரியும். நல்லா நாலு சாத்து சாத்துன்னு சாத்தி வலைய போட்டு புடிக்க போறவன் எந்தா வாங்கிக்கோ. இப்ப என்ன பண்றேன்னு மட்டும் பாரு. இந்தா வாங்கிக்கோ. இந்தா வாங்கிக்கோ. இந்தா வாங்கிக்கோ. இப்ப என்ன பண்றேன்னு மட்டும் பாரு. இவ்வளவு சேட்டை பண்றியா நீ என்கிட்டயே? புடிச்சிட்டனா உன்னைய? என்ன உன்னால நகலவே முடியாது. வலைக்குள்ள மாட்டிக்கிட்டியா?
ஹல்க் அப்படியே பக்கத்து தெருவுல ஜூ ஓபன் பண்ணிருக்கிறோம், அங்க கொண்டு போய் கொடுத்துருங்க, பாத்துப்பாங்க அவங்க.
இதெல்லாம் ஒரு மேட்ரே இல்லை எனக்கு. இந்த புலி ரொம்ப சேட்டை பண்ணா வாயை உடைச்சு கொடுத்துட்டு போயிடுவேன்.
டேய் சண்டாளா, எல்லாம் உன்னால தாண்டா வந்துச்சு. நான் பாட்டுல ஒழுங்கா போய்கிட்டு இருந்தேன், கொஞ்சம் ஓரம் விட்டு இருந்திருக்கலாம். இப்ப அடியை பாடுறா, இந்தா வாங்கிக்கோ, இந்தா வாங்கிக்கோ. என்கிட்டயே பிளாக் பண்ணிட்டு இந்தா வாங்கிக்கோ. நான்லாம் சைனால போய் கராத்தா கத்துக்கிட்டு வந்தேன்டா, என்கிட்டயே நீ சண்டைக்கு வரியா? இந்தா வாங்கிக்கோ. இப்ப என்ன பண்றேன்னு மட்டும் பாடுறா. ஏய், இனிமே என்கிட்ட சண்டைக்கு வரணும்னு நினைக்கவே கூடாது. என்னோட அடி பறை பயங்கரமான அடியா இருக்கும். உனக்கு மட்டும்தான் பறந்து பறந்து அடிக்க தெரியுமா?
வேணா குர்கா, சொல்றதை கேளு.
எனக்கு பறந்து பறந்து அடிக்க தெரியும்டா.
குர்கா சொல்றதை கேளு, என்னை விட்டுரு, இல்லைன்னா நீ பயங்கரமான அனுபவிக்க வேண்டி வரும்.
வேணா, சொல்றதை கேளு. ஏய் குர்கா, அடிக்காத அடிக்காத, சொல்றதை கேளு. என்னை எங்க கூட்டு போற? விடு விடு, நான் வியாபாரத்துக்கு போகணும், விட்டுரு. இல்லைன்னா உனக்கு தான் பின்னாடி பிரச்சனை.
ஏண்டா என்னைய பார்த்தா குர்கா மாதிரி தெரியுதா? வாழா, உன்னை என்ன பண்றேன்னு பாருடா. என் ஜூல கொண்டு போய் உன்னைய கட்டி போட்டு உன்னையே ஒரு மிருகமா மாத்த போறேன்டா.
அச்சோச்சோ ஓவியா ரோஸ், நல்ல வேளை நம்ம யாருக்கும் எதுவுமே ஆகல. நல்ல வேளை நம்ம தப்பிச்சுக்கிட்டோம்ல.
ஆமா ஆமா, நல்ல வேளை அந்த புலி கிட்ட நம்ம ஆடாம அசையாம நின்னதுனால.